இதுக்கு மேலே இந்த video ஷார்ட் பண்ண முடியலைங்க. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் அவ்வளோ நேரம் வேலை பார்த்ததுனா இது அதுக்கு மேலே ஷார்ட் பண்ண முடியல, லென்த்தாக தான் இருக்கும். சேவலுக்கு வந்து வேறு மாதிரி காயம் இருந்துச்சுங்க. ஆனால் எங்கள் குயிக்கிக்கு வந்து ஆணி கால்னுவாங்க, அது வந்து அடிக்கடி வரும். அது வயசாகிடுச்சுல்ல அவங்களுக்கும். எங்கள் சேவலுக்கு கிட்டத்தட்ட ஏழு எட்டு வயசு இருக்கும், இவளுக்கு ஒரு ஆறு ஏழு வயசு இருக்குன்னு போகும்போது இப்போது கரெக்டாக தெரில, ஏன்னா ரொம்ப வருஷம் ஆச்சு இவங்கெல்லாம் வந்து அப்படின்னு போகும்போது அது இந்த ஏஜ் ஆனால் திரும்ப திரும்ப வரதான் செய்யுமா. வாழ்நாள் முழுக்க நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருக்க முடியும்னு டாக்டர் சொன்னார். இருந்தாலும் என்ன பண்ணுறது, நான் செஞ்சு தான் நான் என்னால் தாங்க முடியல. எங்கள் குயிக்கி தாங்க அவ்வளோ பெரிய காயத்தையும் காப்பாற்றிட்டு இப்போ கால் ஏதோ செப்டிக் ஆகிட்டுருக்கு. மெடிக்கலில் கேட்டு டேப்லெட் வாங்கிட்டு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு கொடுத்துட்ருக்கேன். என்னால் முடிஞ்சது கிட்டத்தட்ட நானும் ஒரு மூணு நாலு நாளாக மூணு நாலு நாளாக பண்ணிட்டு தான் இருக்கேன். எங்கள் சேவலுக்கெல்லாம் நான் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கிட்ட பண்ணேன்னு நினைக்கிறேன். இருபது நாளைக்கு மேலே பண்ணியிருப்பேன், கரெக்டாக நினப்பில்லை. ஏன்னா ஒரு வேளை ரெண்டு வேளை பல வேலையை பார்க்குறோம், வெளியே போகிறோம் வரோம், அரிசிக்கு ரெடி பண்ணணும், வீட்டு வேலையை பார்க்கணும், க்ளீனிங் ஒர்க் பார்க்கணும். இது இல்லாமல் குரூப்பு ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க நிறைய பேர் பார்க்குறோம் பேசுகிறோம்னு போகும்போது நிறைய விஷயம் ஞாபகம் இருக்கிறது இல்லை. ஆனால் என்னால் முடிஞ்ச முயற்சி பண்ணி.